நம்ம பொழுதுபோக்குவதற்கு அடிமை ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். என்ன பேசுகிறது அப்படி, அதாவது பொழுதுபோக்குன்னா டிவி பார்க்குறதுக்கு, மொபைல் ஃபோன் பார்க்குறதுக்கு, எனி டைம் மொபைல் ஃபோன் பார்க்குறோம், எப்போ பார்த்தாலும் கையில் பார்த்துக்கிட்டே இருக்கோம், வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம கற்பனை வளம் குறைஞ்சிரும். கற்பனை வளம் குறைஞ்சுன்னா பேசுவது குறைஞ்சிரும். ஏன்னா பேசுவதற்கு கற்பனை வளம் தேவை. கற்பனைன்னா அது பொய் கிடையாது, அது கற்பனை வளம், செழுமையாக பேசணும். பேசுவதற்கு நம்ம தகவல்கள் தேவை. நிஜமான தகவல், நம்ம சந்தித்த தகவல், ஒரு விஷயத்தை செழுமையாக சொல்கிறது, அழகாக சொல்கிறது, இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு கற்பனை வளம் தேவை. அதனால் சிறப்பாக பேசணும் அப்படின்னா இந்த மாதிரி பொழுதுபோக்கு அடிமையாகிடக்கூடாது. இந்த டிவி பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது, இதெல்லாம் வந்து இன்றைக்கி பொழுதுபோக்கு அடிமையானால்தான் ஒரு வீட்டிலே யாருமே யாருமே பொதுவாக வீட்டில் மட்டும் கிடையாது, வெளியிலையும் சரி, யாரும் யார்கிட்டையும் அதிகமாக பேச மாட்டேங்கிறாங்க பாருங்கள். அந்த அளவுக்கு இது வந்து ஒரு ஒட்டுமொத்த மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. யாரும் யார்கிட்டையும் பேசவே தோண மாட்டேங்குது, தனிமையை விரும்புகிறாங்க. அதனால் வந்து நம்ம எல்லார்ட்டையும் பேசணும், நிறைய பேசணும், அல்லது நல்லா போ போதும் போதுங்கிற அளவுக்கு பேசணும். பேசுவதில் நமக்கு எந்த குறைபாடும் இல்லை, தடைகள் எதுவும் இல்லை, சிரமம் எதுவும் இல்லை அப்படின்னு நாம் உணரணும். அப்படின்னாக்கா நம்ம இந்த பொழுதுபோக்குற விஷயம் இருக்குல்ல, டிவி பார்க்குறதோ மொபைல் ஃபோன் பார்க்குறதோ தினமும் ஒரு ஒரு மணி நேரம் வச்சுக்கலாம், ஒன்றரை மணி நேரம் வச்சுக்கலாம், அவ்வளோதான். சில டைமில் பா அதை பார்க்குறதுக்கு நேரம் இல்லைன்னா விட்டுறலாம். அதுக்கு அதிகமாக போச்சுன்னா நீ உங்களுக்கு பேசுவதில் குறைபாடு வந்துடும், உங்கள் சிந்தனை எல்லாமே வந்து முடக்கப்பட்டு விடும், அது எல்லாம் அடிமையாகிடும், அது வந்து செயல்திறனை இழந்து விடும், மயக்கத்தில் ஒரு மயக்கத்துக்குள்ளே போயிடும், போதையில் போயிடும். அது வந்து இந்த மொபைல் ஃபோனே தேடும், டிவியவே தேடும், அந்த தேடலில் தான் இருக்கும். அது ஒரு சோம்பேறித்தனம், அது இயங்குவதில் மூளை வந்து சோம்பேறியாகிவிடும். ஏன்னா வந்து நீங்கள் டிவியில் எல்லாமே அங்கே ரெடிமேடாக இருக்குது, நீங்கள் எதையும் பார்க்க பார்க்க வேண்டியது தான் உங்களுடைய வேலை. ஒரு டிவியோ இல்லை மொபைல் ஃபோனோ இல்லை காட்சி சார்ந்த ஒரு பொழுதுபோக்கு. இப்போ நீங்கள் ஒரு புத்தகம் படிக்கிறீங்கன்னா அதில் உள்ள சம்பவங்களை கற்பனை செய்கிறீர்கள், மூளைக்கு வேலை இருக்குது, படிக்கணும், முதல்ல படிக்கணும், அது வந்து உழைப்பு. அப்புறம் வந்து படிக்கிற அந்த சம்பவங்கள், அதில் சொல்கிற கருத்துகள், அதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். அதில் உள்ள காட்சி, அதில் ஒரு கருத்து சொல்கிறாங்க, ஒரு சம்பவத்தை சொல்கிற விளக்குகிறார்கள், தகவலை சொ அதை புரிஞ்சு கொள்வதற்கு நீங்கள் என்ன பண்ணணும், மனசில் கற்பனை செய்யணும். புத்தகம் படிப்பது என்பது ஒரு உழைப்பு. ஆனால் ஒரு டிவியோ மொபைல் ஃபோனோ பார்க்குறோன்னா அங்கே எல்லாமே உங்களுக்கு விளக்கி சொல்கிறாங்க, விளக்கி காட்சியாகவே காட்டிடுறாங்க. அதனால் மூளைக்கு உள்ள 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 பெருசாக வேலை கிடையாது. மூளை அப்படி சும்மா போய் வேடிக்கை மட்டும் பார்க்குது. அப்போ அது சோம்பேறியாகவே இருக்க பழகுது, சோம்பேறியாகவே இருக்குது. உள்ளுக்குள்ளே பெருசாக வேலை இல்லாமல் உள்ளுக்குள்ளே இருக்கிற மூளைக்கு உள்ளுக்குள்ளேயும் வேலை இருக்குது நிறைய. அந்த வேலையை விட்டுட்டு கூட வெளியில் வேடிக்கை பார்க்குது. இந்த டிவியோ மொபைல் ஃபோனோ பார்க்கும்போது அந்த வேலையை விட்டுட்டு மொபைல் மூளை வந்து வெளியில் வேடிக்கை பார்க்குது. வெளியில் உள்ள அந்த மொபைல் ஃபோன் திரையை வந்து அதில் என்ன காட்சி தெரியுதோ, டிவியில் என்ன காட்சி தெரியுதோ அதை போய் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. அது வேலையும் மறந்துட்டு வேடிக்கை, அந்த அளவுக்கு மூளை சோம்பேறி ஆகிடும். அதனால் நீங்கள் ரொம்ப பொழுதுபோக்குறதுக்காக இந்த மொபைல் ஃபோன் எப்பவும் பார்த்துட்டிங்கன்னா பேசுவதில் வந்து நமக்கு சிரமம் ஏற்படும், செழுமை குறைஞ்சி போகும், என்ன பேசுறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனாலே யாரையும் பார்த்தாலே வந்து ஒதுங்கி போக ஆரம்பிச்சிருவீங்க. யாரையும் வந்து தெரிஞ்சவங்க யாரையும் பார்த்துடக்கூடாது அப்படின்னு ஒதுங்கி போய் தனிமையை விரும்ப ஆரம்பிச்சிருவீங்க. கற்பனை வளம் குறைஞ்சி போகும், அறிவு மழுங்கி போகும்.
மூளை வந்து சோம்பேறியாக மாறிவிடும். மூளை சோம்பேறி, சோம்பேறித்தனமாகிவிடும். மூளை சோம்பேறித்தனம். அதனால் தினமும் ஒரு மணி நேரம் தான் அந்த மொபைல் ஃபோனில் டிவியில் பொழுதுபோக்கணும். அத்தோடு நிறுத்திக்கணும். அதில் வந்து ஒரு ஒரு தயவுதாட்சணம் பார்க்காம அதுக்கு அடிமையாகாமல் அப்படி சடனாக ஒரு மணி நேரம் போச்சு ஆயிடுச்சா, ஒரு மணி நேரம் பார்த்தாச்சா, அத்தோடு அதை நிறுத்தி வச்சிடணும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கொஞ்சம் கூடுதலாக நேரம் கொடுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கொடுக்கலாம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும். அந்த மாதிரி ஏதோ டிவி பார்க்குறதோ ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி தொடர்ச்சியாக அந்த மாதிரி. அப்போது அதுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு விடுமுறை, அது ஒரு கட்டுப்பாடுகளுக்கு ஒரு தளர்வு ஞாயிற்றுக்கிழமையில். மறுநாள் திரும்பவும் வந்து பழையபடிக்கு உடனே கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க ஆரம்பிச்சிடணும். அதனால் வந்து இதெல்லாம் வந்து மொபைல் ஃபோன், டிவி இதுக்கெல்லாம் அடிமையாகிறது இது வந்து நமக்கு தே தேவை தான். இது தேவை, பார்க்கணும் தான். ஒரு மணி நேரம் தான் பார்க்கணும். அதுவே அளவுக்கு அதிகமாக போயிடுச்சுன்னா மூளை வந்து அதுக்கு அடிமையாயிரும். அது வேலையை நிறுத்திக்கும். அப்போ உடம்புல உள்ள உள்ள வேலை இதெல்லாம் டிவி மொபைல் ஃபோன் ரொம்ப நேரம் பார்க்குறீங்கன்னா உடம்பு சூடாகும். ஏன்னா எல்லா வேலையுமே ஸ்டாப் ஆகுது. மூளையும் மூளை தன்னுடைய வேலையவே மூளையோட வேலையவே ஸ்டாப் ஆகுது. மூளை வந்து உள்ளுக்குள்ள வேலைகளை உள்ளுக்குள்ளே நிறைய உள்ளுறுப்புகளை நிர்வகித்து கொண்டிருக்கிறது. அதனுடைய செயல்பாடுகள், இதயம் எப்படி வேலை செய்யுது, கல்லீரல் எப்படி வேலை செய்யுது, கணையம் எப்படி வேலை செய்யுது, இரைப்பை ஒழுங்காக வேலை செஞ்சுதா இல்லையா அப்படின்னு சொல்லி எல்லா வேலையும் உள்ளுக்குள்ளே பார்த்துட்ருக்கு. இப்போ வெளியில் திடீர்னால ஒரு டிவியை பார்க்குறீங்க அப்படின்னா பளிச்சுன்னு தெரியுது, காட்சிகள்லாம் தெரியுது. அந்த பிரமிப்பில் மூளை வந்து உள்ளுக்குள்ள வேலைகளை பார்க்காம உள்ளுக்குள்ள வேலையை ஒழுங்காக கவனம் செலுத்த முடியாமல் வெளியில் வேடிக்கை பார்க்குது. அப்போ உடம்பு வந்து உள்ள உள்ள செயல்படாமல், மூளை எப்படி செயல்படாமல் நிற்கிதோ அப்போ உடம்பும் செயல்படாமல் நிற்கிது. உடம்புல உள்ள வேலைகள் தடைபடுகிறது. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா உடம்பு சூடாகும், ஒரு வேலை செய்ய முடியாத ஒரு நிலைமை. அப்போ வந்து உடம்பு சூடாகும், கோபம் அதிகரிக்கும். இந்த டிவி மொபைல் ஃபோனுக்கு அடிமையான எந்த அடிமைத்தனம் எல்லாமே வந்து வன்முறை உணர்ச்சி ஏற்படுத்தும். வன்முறை உணர்ச்சி என்பது கோபமாக, ஒரு வன்முறை கலந்த கோபமாக வெளிப்படும். ம மனுஷங்க மேலே நமக்கு வெறுப்பு வெறுப்பு வரும். அடிமைத்தனம் ஏற்பட்டு விட்டால் மனுஷங்க மேலே நமக்கு ஒரு வெறுப்பு வரும். நம்ம அடிமைத்தனம் எங்கே இருக்குன்னா மனுஷங்க மேலே இருக்கணும். மனுஷங்க மேலே ஒரு அடிமைத்தனம், மனுஷங்க மேலேனாக்கா ஒரு அன்புக்கு அடிமையாகிறது, அல்லது பிறரது உணர்வுகளை புரிந்து கொள்வது கொள்வதில் நமக்கு ஒரு அடிமைத்தனம் இருக்க வேண்டும். பிறரது உணர்வுகளை புரிந்து கொள்வதில் அடிமைத்தனம், பிறருக்கு இடையூறு செய்யாத ஒரு வாழ்க்கையில் நமக்கு ஒரு அடிமைத்தனம் இருக்கணும். அதில் ஒரு ஆர்வம் இருக்கணும்.